பார்ப்பதற்கு ஒரு கம்பீரமும் ஒரு முரட்டுத்தன்மையும் கொண்ட காராக இருக்கணும், பயன்பாட்டுக்கு ஏற்ற காராக இருக்கணும் இதை மட்டுமே நம்பி வாங்கிய ஒரு வாடிக்கையாளர்களுக்கு கொஞ்சம் ஸ்டைல் எலிமெண்ட்ஸும் வேணும், கொஞ்சம் ஃபீச்சர்ஸும் ஆட் பண்ணணும் இந்த ஒரு அடிப்படையில் சில விஷயங்களை பண்ணியிருக்காங்க. அந்த அடிப்படையில் தான் என்னுடைய கிரில் மாற்றப்பட்டிருக்கிறது, ஃபாக் லேம்ப் சேர்ந்திருக்கிறது, இந்த அலாய்வீல் டிசைன் மாற்றி அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த இடத்துல ஒரு டச் ஸ்க்ரீன் கொடுத்துருக்காங்க. இப்போ டச் ஸ்க்ரீன் மட்டும் கிடையாது, இல்லை ஆண்ட்ராய்டு ஆட்டோ, ஆப்பிள் கார்பிளே போன்ற விஷயங்களும் இதில் சேர்ந்து இப்போ செயல்பட இருக்கிறது. அது மட்டும் இல்லை, ஒரு ரிவர்ஸ் கேமராவும் அதில் சேர்ந்துருக்கு. ஸோ இது மாதிரி பல விஷயங்கள், ஈவன் சீட்ஸ் எல்லாம் கூட மாற்றிருக்காங்க, பாட்டில் ஹோல்டர்ஸ்க்காக விஷயம் பண்ணியிருக்காங்க. முக்கியமாக என்னுடைய சஸ்பென்ஷன் இருக்குல்ல, இதை நல்லா மேம்படுத்தியிருக்காங்க. ஸோ இவ்வளோ மேம்பட்டு இருக்கு. என்னுடைய கோர் அப்படின்னு பார்த்தோம்னா என்னுடைய இன்ஜின், இது கொடுக்கக்கூடிய சக்தி எந்த மாற்றமும் கிடையாது. ஒரு விஷயம் நமக்கு பிடிச்சிருச்சுன்னு வச்சுங்களேன், அது ஆக்சுவலாக எந்த பக்கம் இருந்து பார்த்தாலும் பிடிக்கும், எப்படி இருந்தாலுமே பிடிக்கும். அதே போல தான் இந்த பொலேரோ. இந்த பொலேரோ பிடிச்ச ஒரே காரணத்தாலேயே இப்போ இதனுடைய அலாய்வீல் டிசைன் இருக்குல்ல, இது பார்த்தீங்கன்னா ரொம்ப அந்தளவுக்கு கம்பீரமாக இருக்கிறது பிடிக்கிறது. இந்த சைட் ஸ்டெப் இருக்குல்ல, இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஹிஞ்சஸ் இது எல்லாமே வந்து ஏற்கனவே இருந்தது தான். பட் இருந்தாலும் இந்த கருப்பு வண்ணத்தில் இது மாறி இருக்கும்போது இதோட கம்பீரம் இன்னும் கூடுதலாக இருக்கிறத நம்ம பார்க்குறோம். இதெல்லாம் பார்வைக்கு, ஆனால் பயன்பாட்டுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஸோ எந்த அளவுக்கு வந்து கிரவுண்ட் கிளியரன்ஸ் இருக்கு பாருங்க. ஸோ அதனால நம்ம வந்து இந்த ஸ்பீட் பிரேக்கரோ இல்லை குண்டும் குழியுமான சாலைகளோ இதை பற்றியும் கவலைப்படாமல் இதை எடுத்துகிட்டு போகலாம். இதுதான் என்னோட இன்ஹெரண்டான ஸ்ட்ரென்த். இந்த மூன்றாவது வரிசையில் இருக்கக்கூடிய இந்த இருக்கைகள் இருக்கு இல்லையா, இது எந்த அளவுக்கு வந்து பயன்படுத்தக்கூடிய அளவுக்கு இருக்குன்னு பார்க்கலாம். ஸோ இந்த இடத்துல வந்து ஒரு கால் வைத்து ஏறுவதற்கு ஒரு வசதி கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்ப ஈஸியாகவே ஏறி உட்காந்துட முடியுது. இதில் ஒரே விஷயம்னு கேட்டிங்கன்னா நல்ல ஹெட்ரூம் எல்லாம் இருக்குது, ஷோல்டர் ரூம் கூட இருக்குது. ஆனால் என்ன மேட்டர்னு கேட்டிங்கன்னு வச்சுங்களேன், தை சப்போர்ட் தான் கிடையாது. இப்போ நம்மளுடைய தொடைகள் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இப்படி தான் இருக்குது. ஸோ இந்த விஷயங்கள்லாம் இந்த B8 என்ற இந்த புதிய வேரியண்ட்டில் மட்டும் கிடையாது, ஈவன் ஏற்கனவே இருக்கக்கூடிய மற்ற வேரியன்ட் இருக்குல்ல, அதில் கூட இங்கே இருக்கக்கூடிய இப்போ நான் சொல்லக்கூடிய சில அம்சங்கள்லாம் சேர்த்துருக்காங்க. நல்ல ஒரு அம்சங்களோடும் வந்திருக்கக்கூடிய இந்த மஹிந்திரா நியோ என்பது ஏற்கனவே, அதாவது பொலேரோ, Bolero Neo ரெண்டும் சேர்ந்து இதுவரை இந்த 24-25 ஆண்டு கால பீரியட்ல 16 லட்சம் கார்கள் ரோட்ல ஓடிட்டு இருக்கு. இப்போ இந்த புதிதாக வந்திருக்கக்கூடிய வேரியன்ட் இருக்கு இல்லையா, இது இந்த எண்ணிக்கையை இன்னும் மேலும் அதிகப்படுத்தும். Mahindra Bolero என்பது 25 ஆண்டு கால சரித்திரம் கொண்ட ஒரு கார். இந்த பொலேரோ நியூ இருக்குல்ல, அதுக்கு ஒரே ஒரு வருடம் தான் இளையவர். அதாவது இதற்கு 24 ஆண்டு கால சரித்திரம் இருக்கிறது. சப் 4 மீட்டர் யூட்டிலிட்டி வெஹிக்கிள்னா இந்த ரெண்டு வண்டியும் தொடர்ந்து இன்று வரை ஒரு மாதத்திற்கு 8000 கார்கள் என்ற அளவுக்கு விற்பனை ஆகி கொண்டிருக்கிறது. ஸோ அந்த அளவுக்கு மக்களிடம் நல் மதிப்பை பெற்ற ஒரு காராக இருக்கு. ஸோ பொலேரோவுக்கும் பொலேரோ நியோவுக்கும் ஏற்கனவே வந்து ஒரு சின்ன கரெக்டான ஒரு டிஸ்டிங்ஷன் இருக்கு. என்ன ஒரு வேறுபாடுன்னு கேட்டிங்கன்னா, அது வந்து போல்ட் அண்ட் டஃப்பாக இருக்குடா, இது போல்ட் அண்ட் நியூவாக இருக்கும். ஸோ இதில் கொஞ்சம் ஃபீச்சர்ஸ் அதிகமாகவே இருக்கும். இப்போது மேலும் சில ஃபீச்சர்ஸையும் சில ஸ்டைலிங்கும் சேர்த்துருக்காங்க. சரி, இதில் என்ன மாறி இருக்குது, என்ன மாறல அப்படின்னு கேட்டிங்கன்னா, மாறாத விஷயம் இது தொடர்ந்து 24 ஆண்டு காலமாக எந்த ஒரு பிளாட்ஃபார்மில் தயாரிக்கப்பட்டதோ அதே பிளாட்ஃபார்ம் தான் இன்னும் தயாரிக்கப்பட்டு வருகிறது. இன்ஜின் இருந்து அதே டீசல் இன்ஜின் தான், அதே ஹெம்வாக் டீசல் இன்ஜின் தான் இதில் இருக்குது. இது வெளிப்படுத்தக்கூடிய சக்தி என்பது அதே 100 HP அளவுக்கு சக்தியையும் அதே 260 நியூட்டன் மீட்டருக்கு டார்க்கையும் தான் வெளிப்படுத்துது. அப்படின்னா என்ன மாறி இருக்கு? மாறி இருக்கக்கூடிய முக்கியமான விஷயம் என்பது இதோடைய சஸ்பென்ஷன் தான். அதாவது MTVCL, அதாவது இது என்னன்னு கேட்டிங்கன்னா வந்து நம்ம 3XOல பார்த்துருப்போம், இல்லை ஸ்கார்பியோ எல்ல பார்த்துருப்போம். அந்த ஒரு சஸ்பென்ஷன் டெக்னாலஜி தான். அதாவது மல்டி டியூன்ட் வால்வ் CL என்பதை இந்த கான்சென்ட்ரிக் லேண்ட் டெக்னாலஜின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த தொழில்நுட்பம் மூலமாக இதனுடைய சஸ்பென்ஷன் மேம்பட்டு. What does it mean to the end customer அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை போட்டு என்னதான் வேகமாக போயிட்டு ஒரு பள்ளத்தில் போட்டால் கூட அந்த ஷாக்கெல்லாம் இது அப்சர்வ் பண்ணிக்கோன்றது தான். அதே போல் FDDன்னு ஒரு டெக்னாலஜி, அதுவும் மஹிந்திரா கார்கள் இருக்கக்கூடிய டெக்னாலஜி தான். அதாவது ஃப்ரீக்வன்சி டிபெண்டன்ட் டேம்பர்ன்றது. இதுவும் வந்து ஆக்சுவலாக வந்து நல்ல வந்து ரைட் குவாலிட்டி இம்ப்ரூவ் பண்ணக்கூடிய ஒரு தொழில்நுட்பம். இந்த தொழில்நுட்பத்தை இந்த காரில் சேர்த்திருக்காங்க. இதான் ஒரு முக்கியமான ஒரு மாற்றம். மற்றபடி நிறைய வண்ணங்கள் சேர்ந்திருக்கு, டியூவல் கலர்ல மாறி இருக்கு. முக்கியமாக சொல்லணும்னு கேட்டிங்கன்னா, இது ஹரிசாண்டலாக இருந்தக்கூடிய இந்த முகப்பு என்பது, இந்த கிரில் என்பது இப்போது வந்து ஹரிசாண்டலாக மாற்றிருக்காங்க. இந்த இடத்துல ஒரு சில்வர் ஆக்சன்ஸ் எல்லாம் நிறைய இடத்துல பார்க்க முடியுது. ஸோ தோற்றத்தில் இதுதான் வந்து ஒரு சின்ன ஒரு மாற்றம். அதே போல இங்கே பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், இங்கே இருக்கக்கூடிய இந்த மெட்டாலிக் கிரேவில் மாறி இருக்கக்கூடிய இந்த 16 இன்ச்சு அலாய் வீல் இருக்குல்ல, இது ஒரு மாற்றம். ஆனால் இதை விட விலை குறைந்த வேரியண்ட்டாக இருந்ததுன்னு வச்சுங்களேன், இது சில்வர் அலாய் வீல் கொடுக்குறாங்க. ஸோ எக்ஸ்டீரியர் பொறுத்த மட்டும் மற்றபடி இதனுடைய பலங்களாக என்னென்னலாம் இருந்ததோ அந்த பலங்கள் அப்படியே இங்கே நீட்டேன் ஆகுது. நமக்கு கவர்ந்த அம்சம்னு பார்த்தீங்கன்னா, இந்த சைட் ஸ்டெப் இருக்குல்ல, இது ஒரு கம்பீரத்தை கொடுக்கக்கூடிய ஒரு வண்டி. இது ஒரு உயரமான கார் என்பதை காட்டக்கூடிய வண்டி. ப்ரொஃபைலுக்கு எப்படி ஒரு சைட் ஸ்டெப்போ அதே போலதான் இந்த காரினுடைய பின்பக்கத்திற்கு கம்பீரத்தை சேர்க்கக்கூடியது இந்த பெரிதாக கம்பீரமாக இருக்கக்கூடிய இந்த ஸ்பேர் வீல். சரி, இவ்வளோ பெரிய ஸ்பேர் வீல் இருக்கு, ஸோ அதனால் டெயில் கேட்டை ஈஸியாக திறக்க முடியுமா? ஸோ லெஃப்ட் ஹேண்ட்லேயே திறக்கலாம். அந்த அளவுக்கு இது ஈஸியான ஒரு டெயில் கேட்டு தான். சரி, இதை திறந்த ஒரு காரணத்தால் இது உட்கார்வதற்கு எவ்வளோ சௌரியமாக இருக்குன்னு பார்க்கலாம். இது எந்த மாற்றமும் இல்லை, ஏற்கனவே எப்படி இருந்தோ அதே தான் இன்னமும் இருக்குது. ஸோ இந்த அளவுக்கு இது ஈஸியாக உட்காந்துட முடியுது. என்ன ஒரே விஷயம்னா, எங்கள் தை சப்போர்ட் இருக்காது. ஒரு சிறுவர்கள் உட்காந்தாங்கன்னா அவங்களுக்கு எந்த இஷ்யூஸ் இருக்காது, அவங்க சௌரியமாக பயணம் பண்ண முடியும். ஒரு வேளை நமக்கு இந்த சீட்டு தேவையில்லை, நமக்கு வந்து பூட் ஸ்பேஸ் தான் அதிகமாக வேண்டாம், இதை அழகாக மடக்கிட்டு நம்ம இந்த பூட் ஸ்பேஸாக நம்ம பயன்படுத்த முடியும். Mahindra Bolero Neo இது உள்ள அலங்காரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு விதமான சாய்ஸ் கொடுக்குறாங்க. ஒன்று லூனா கிரே, ஒன்று வந்து மோக்கா பிரவுன். சரி, இது எப்படி இருக்குது அப்படின்னு தான் பார்க்கணும். இப்போ இருக்கிறது வந்து ஆக்சுவலாக வந்து நம்ம இருக்கிறது வந்து லூனா கிரே தான் இருக்கோம் நம்ம. சரி, இதில் முக்கியமாக மாறி இருக்கக்கூடிய விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த தொடுதிரை தான். இந்த தொடுதிரையில் என்ன முக்கியமான மாற்றம் அப்படின்னு கேட்டிங்கன்னு வச்சுங்களேன், இதில் இருக்கக்கூடிய இந்த 9 இன்ச்சு தொடுதிரை என்பது ஏற்கனவே இருப்பது தான். ஆனால் என்ன சேர்ந்து இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆண்ட்ராய்டு ஆட்டோ, ஆப்பிள் கார்பிளே போன்ற வசதிகள் சேர்ந்து இருக்கிறது. அதனால் நம்ம ஃபோனை இதோட ஈஸியாக கனெக்ட் பண்ணிக்க முடியும். ஃபோனில் இருக்கக்கூடிய பாடல்களை அல்லது வெவ்வேறு விஷயங்களை இங்கே நம்ம தேர்ந்தெடுத்து பார்த்து கொள்ள முடியும்.
சரி, அடுத்ததாக என்ன விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு ரிவர்ஸ் கேமராவும் இங்கே கூடுதலாக சேர்த்துருக்காங்க. ஸோ இது ஒரு நல்ல பாதுகாப்பு அம்சம். இதுவும் இந்த காருக்கு சேர்ந்திருக்கக்கூடிய ஒரு விஷயம். மூன்றாவதாக இப்போ நம்ம இந்த ஸ்டேரிங் வீல் எடுத்திங்கன்னா, இந்த ஸ்டேரிங் மவுண்டட் கண்ட்ரோல்ஸ் இருக்கு இல்லையா, இது எல்லாமே புதிது. ஸோ இதில் க்ரூஸ் கண்ட்ரோல் வசதியில இங்கே கொடுத்துருக்காங்க. இதில் மல்டி டெரைன் ஃபெசிலிட்டியே இதில் கூடுதலாக ஒரு அம்சம். இந்த இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டர் பொறுத்த மட்டும் ஏற்கனவே இருந்தது தான். ஸோ இதில் ஏற்கனவே வந்து நிறைய நல்ல அம்சங்கள் இருக்குது. ஸோ டயர் ப்ரெஷர் மானிட்டர்லாம் கூட இங்கே இருக்குது. மற்றபடி இந்த காருக்கான ஒரு ஆதாரமான விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னுடைய தாராளம் தான். இதனோட தாராளம் அப்படியே இருப்பதை நாம் பார்க்குறோம். அது மட்டும் கிடையாது, இங்கே நிறைய ஸ்பேசஸ், அதாவது ஒரு பொருட்களை வைப்பதற்கு நிறைய இடங்கள் இருக்குது. ரெண்டு டோர்லையுமே வந்து பாட்டில்ஸ் வச்சுக்கலாம். அது மட்டும் கிடையாது, இங்கேயும் ஒரு சின்ன ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. காயினோ இல்லை வேறு விஷயங்கள் இங்கே வைத்துக்கொள்ள முடியும். ஸோ இங்கேயும் அதே போல் ஒரு சின்ன இடம் கொடுத்துருக்காங்க. இன்னும் கொஞ்சம் பெருசாக இருந்துன்னு வச்சுங்களேன், ஒரு ஃபோனை வைக்க முடியும். இப்போ ஃபோனை வைக்கிறதுக்கு இங்கே இல்லை. ஸோ இந்த விண்டோ கிளாஸஸ்லாம் இறக்குவதற்கும் ஏற்றுவதற்குமான விசைகளும் இந்த இடத்துலயே கொடுத்துருக்காங்க. இந்த இரண்டாவது வரிசை சீட்டுகள் இது எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கணும். ஏற்கனவே நம்ம பொலேரோவில் பார்த்த மாதிரி தான். இது ஆக்சுவலாக வந்து ஒரு தியேட்டர் சீட்டிங் மாதிரி நமக்கு ஒரு ஃபீலிங் கொடுக்குது. ஏன்னா இந்த முன்பக்கம் இருக்கக்கூடிய இந்த இருக்கைகளை விடவும் இந்த இரண்டாவது வரிசையில் இருக்கக்கூடிய இருக்கைகள் ஒரு மேல் நோக்கி இருக்கிறதுனால நமக்கு வந்து சாலை மிக தெளிவாக இங்கிருந்து பார்க்கறதுக்கே தெரியுது. அது வந்து ஒரு கமாண்டிங்கான ஒரு தோற்றத்தையும் ஒரு ஃபீலிங்கையும் நமக்கு கொடுக்குது. மற்றபடி ஆக்சுவலாக இந்த இடத்துல ஒரு ஹார்ம் ரெஸ்ட்டும் கொடுத்துருக்காங்க. ஆனால் இந்த இடத்துல கப் ஹோல்டர்ஸ் எல்லாம் கிடையாது. மூன்றாவது பயணி இருக்கும் பட்சத்தில் இங்கே அவர் உட்காந்துருக்க முடியும், இங்கே அவரால் அமர முடியும். ஆனால் அவருக்கு ஹெட்ரெஸ்ட் கிடையாது. ஸோ இந்த இடத்துல டனல் அந்தளவுக்கு பெரிதாக இல்லை என்பதால் மிகப்பெரிய ஒரு இடைஞ்சலாக அது இருக்காது. நெல்லில் இருக்கக்கூடிய விஷயமா இருந்தாலும் சரி, இல்லை இந்த அலாய்வீல செய்திருக்கக்கூடிய மாற்றங்களாக இருந்தாலும் சரி, பல விஷயங்களை பண்ணியிருக்காங்க. அதே சமயத்தில் இவங்க சஸ்பென்ஷன், அதாவது ரைட் குவாலிட்டி, கம்ஃபர்ட் நல்லா இருக்கணும், இன்னும் மேம்படணுன்றதுக்காகவும் சில விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. நன்றி, வணக்கம்.